ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Learn with Vignesh. Finally 2024க்குள்ள enter ஆயாச்சு. மார்னிங்ல இருந்தே எனக்கு நிறைய மெசேஜ் வந்துச்சு வாட்ஸ்அப்ல, ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி new இயர்னு சொல்லி. ஸோ உங்க எல்லாருக்கும் அண்ட் உங்க ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ 2024 உங்களுக்கு சூப்பராக போக என்னோட வாழ்த்துக்கள். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஒரு பெரிய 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 thanks. என்ன அப்படின்னா, நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணும் போது அது எப்படி ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு யோசிக்கும் போது அது ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு, சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கவே தெரியாது, அதை எடிட் பண்ண தெரியாது, லைட்டிங் எப்படி செட் பண்ணும் அப்படின்னு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி தென் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் மேக்ஸ் மட்டும் தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணேன். தென் என்னை ரீசனிங் எடுக்க வச்சு, சயின்ஸ் எடுக்க வச்சு, இந்த அளவுக்கு என்கிட்ட கண்டென்ட் கேட்டு அதை பார்த்து நிறைய பேர் செலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்காங்க, சரியா? ஸோ இன்ன வரையும் நான் உங்ககிட்ட அப்ராக்சிமேட்டாக ஷேர் பண்ணணும் அப்படின்னா 300+ railway employees நம்ம சேனல்ல இருந்து போயிருக்காங்க. ஸோ டேட்டா எல்லாமே என்கிட்ட இருக்கு. Thank you so much. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பா இது சாத்தியமே இல்லை. ஸோ எப்பயுமே நீங்க தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா ஒரு வீடியோ மேக் பண்றோம் அப்படின்னா அதை பார்க்குற நீங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரியா? So thank you so much. And 2024 start ஆயாச்சு. இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அண்ட் நீங்க என்னெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க, யார் யார் என்னென்ன செலெக்ஷன்லாம் வாங்குவீங்கன்றத கான்ஃபிடென்ட்டா இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க, சரியா? ஸோ that அது மற்றவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஓகே, ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஆல்ரெடி ரெடியாக இருக்காங்க, எக்ஸாம்ஸ் மட்டும் தான் வரணும், அந்த கேட்டகரியில் நிறைய பேர் இருக்காங்க. தென் நம்ம சேனலை பார்த்து இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் கத்துருக்கீங்க, எந்த லெவல்ல இருந்து எந்த லெவல் வரைக்கும் இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோல நான் உங்களுக்கு அப்கமிங் எக்ஸாம்ஸ், அதாவது 2024ல நம்ம என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அதை பார்க்க போறோம். தென் நான் பர்சனலாக சில விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், சரியா? ஸோ இது கண்டென்ட் வீடியோவா இருக்காது. ஸோ பர்சனலாக நான் சில விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். ஸோ வீடியோ மறக்காம எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ 2024ல நம்ம என்னெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Railway இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே எக்ஸ்பெக்டட் அண்ட் இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நிச்சயமா வரும். கேலண்டரோட லான்ச் பண்ணியிருப்பாங்க, எந்தெந்த மந்த்ல என்னென்ன அப்படிங்கிறதே தெரிகிற அளவுக்கு எஸ்எஸ்சி இருப்பாங்க எப்பயுமே ஒவ்வொரு வருஷமும். ஸோ Railwayல நம்ம என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், ALP and technician exams vacancy வரப்போகுது, ஜேஇ அண்ட் SSC வரப்போகுது, தென் RPF NTPC group D, இது எல்லாமே எக்ஸ்பெக்டட். ஆனால் எந்த மந்த் எது ப்ரோ வரும், எது ஃபர்ஸ்ட் வரும், எது அடுத்து வரும் அப்படிங்கிறதும் சரி, எந்தெந்த மந்த்ல எந்தெந்த எக்ஸாம் வரும் அப்படிங்கிறதும் சரி, என்னால் உண்மையிலேயே சொல்ல முடியாது, யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா Railwayல ஒரு எக்ஸாம் கேலண்டரோ ஒரு ஷெட்யூல் மாதிரியோ அது எதுவுமே விட மாட்டாங்க, திடீர்னு நோட்டிபிகேஷனை விட்டுருவாங்க, ஓகேவா? ஸோ அந்த மாதிரி இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். எஸ்எஸ்சி ப்ராப்ளமே இல்லை, அவங்க அடுத்து ஜிடி தான் பண்ண போறாங்க. இந்த மாதிரி என்னென்ன ஆர்டரோ அதை வந்து கேலண்டராகவே விட்டு அதுக்கேற்ற மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவாங்க, சரியா? ஸோ வீடியோ பார்க்குறீங்க நீங்கள், யார் யார் எந்தெந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நான் எதிர்பார்க்குற போஸ்ட்டை என்னால் வாங்க முடியுமா ப்ரோ அப்படின்னு என்ன ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஸோ நான் ஒரு விஷயத்த எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், every champion was once a beginner அப்படின்னு. எவ்ரி சாம்பியன் எல்லாத்துலேயுமே அது பொருந்தும். ஸோ இன்னைக்கு எக்ஸாம் எழுதி ஒரு Railway ஸ்டாஃபாக இருக்கிற நம்ம ஸ்டூடெண்ட்டை போய் கூட கேட்டு பாருங்க, எல்லாருமே ஜீரோல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும் இல்லையா? எல்லாருமே தெரியாம தான் ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி தென் அதை நிறைய கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணி தான் அதில் ஒரு எக்ஸ்பர்ட் லெவலுக்கு போகிறோம். ஈவன் நானுமே. ஓகே, ஸோ நான் ஸ்டார்ட் பண்ணும் போதும் ஒரு பிகினர் தான். ஸோ ஸ்டார்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் நிறைய பேர் ரெசல்யூஷன் எடுக்கிறது என்னன்னா, நியூ இயர்ல நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், ஜான்வரி 1st நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிப்போம். ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இதுல நீங்க எந்த போஸ்ட்டுக்கு வேணும்னாலும் டார்கெட் பண்ணுங்க. எஸ்எஸ்சி ஆகட்டும், Railway ஆகட்டும், எதுனாலும் நீங்க டார்கெட் பண்ணுங்க. பட் நீங்க ரொம்ப சீக்கிரமா ஆரம்பிக்கிறது ரொம்பவே நல்லது. சரியா? ஏன் நான் அந்த மாதிரி சொல்றேன் அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக சொல்றேன். வீடியோவை அடுத்தடுத்து பார்த்துட்டே இருங்க. ஸோ 2023 ஒரு ஃபுல் இயர் வந்து முடிஞ்சு போச்சு. சரியா? ஸோ 2023ல எனக்கு நடந்த ஒரே விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு பையன் பிறந்தான், குழந்தை. ஸோ அந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் தான். அதுக்கப்புறம் அந்த வருஷம் எனக்கு அவ்வளோ சூப்பராக போச்சு அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது. ஒரே ஒரு ஹாப்பினஸ் அவன் மட்டும்தான். இன்ஃபேக்ட் உங்களுக்கே தெரியும், நான் 2023 ஃபுல் இயர்லயுமே கண்டென்ட் அப்படின்னு வீடியோஸ் அப்படின்னு நான் நிறைய தரல. ஸோ நான் யோசிச்சு வச்சதுல 50% கூட என்னால் சுத்தமாக தர முடியாமல் போச்சு 2023ல. அதுக்கே நான் வந்து உங்ககிட்ட பெரிய சாரி கேட்கணும். என்ன அப்படின்னா, ஒரு படிப்பு வீடியோவை இந்த அளவுக்கு கேட்டிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னோட வீடியோவை அவ்வளோ பேர் கேட்பாங்க. ஓகேவா? ஸோ வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுறதாகட்டும், ஸோ இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணுறதாகட்டும், இந்த சப்ஜெக்ட் வேணும், இந்த வீடியோ வேணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து பயங்கரமாக டிமாண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது அந்த அவங்களோட டிமாண்ட், நிறைய டிமாண்ட் என்னால் ஃபுல்ஃபில் பண்ண முடியல. ஸோ என்ன அப்படின்னா, வீடியோ பார்க்குற நீங்களே நிறைய பேர் பேரண்டாக இருப்பீங்க. சரியா? குழந்தைலாம் பிறந்து வளர்த்துருப்பீங்க, நிறைய பேருக்கு ஸ்கூல் போகிற அளவுக்கு பசங்க கூட இருக்கலாம். ஸோ நான் குழந்தை பிறக்கும் போது நிறைய சேலஞ்சஸ் நானும் ஒய்ஃபு எல்லாருமே ஃபேஸ் பண்ணியிருந்தோம். சரியா? வளர்க்குறது ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்தது. ஏதாவது ஒரு பிரச்சனை குழந்தைக்கு, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி வந்து வந்துகிட்டே இருந்தது. எனியோ இது எல்லாமே ஓரளவுக்கு சால்வ் ஆயாச்சு. அவனுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆக போகுது. ஸோ நிறைய பேருக்கு தெரியும், ஆக்சுவலா லைவ் வரவங்களுக்கு, ஆப்ல லைவ் வரவங்களுக்கு என்னை பத்தின நிறைய விஷயங்கள் தெரியும். வார வாரம் நான் ஷேர் பண்ணுவேன். தெரியாதவங்களுக்கும் நான் புதுசா இப்போ சொல்லிக்கிறேன். சரியா? இந்த ஒரு ரீசன் தான் நான் 2023ல என்னால் நிறைய விஷயங்கள் தரணும்னு நினைச்சு தரவே முடியாம போனது. ஓகேவா? ஸோ 2024க்கு வந்தாச்சு.
என்ன அப்படின்னா 2024ல எனக்கு நிறைய பிளான் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ரொம்ப சீக்கிரமா உடனே நான் ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ண போறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இனிமே நம்ம சேனல்ல நீங்க இங்கிலீஷ் கண்டென்ட்டும் பார்ப்பீங்க, இங்கிலீஷ் வீடியோ பார்ப்பீங்க யூடியூப்ல, and then complete English course பார்ப்பீங்க ஆப்ல, which is common for banking and SSC. சரியா? ஸோ எப்படி இருக்கும், ஜீரோல இருந்து உங்களுக்கு ஒரு ஃபீலை கொடுப்பேன்ல, இன்னைக்குமே என்னோட மேக்ஸ்லயும் சரி, ரீசனிங்லயும் சரி, சயின்ஸ்லயும் சரி, அந்த மாதிரி ஒரு ஃபீலோட இருக்கிற கண்டென்ட்டா இருக்கும். இங்கிலீஷ்ல உங்களுக்கு எந்த ஒரு மார்க்கும் மிஸ் ஆகாது. நீங்க எஸ்எஸ்சியில் சிஜிஎல் அப்ளை பண்ணுங்க, ப்ரிப்பேர் பண்ணுங்க, MTS, GD, any thing. சரியா? ஸோ எப்படி இருக்கும், நம்ம எப்பயுமே எடுத்துட்டு போற மாதிரியே தான் இங்கிலீஷ்க்கும் கான்செப்சுவலான approach and previous year questions அந்த மாதிரி நான் கொண்டு போவேன். இதுக்கான வேலையை நான் நவம்பர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்ல, நவம்பர்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்டென்ட் ரிலேட்டட் ஒர்க்கு, எந்தெந்த இடத்துல எந்தெந்த எக்ஸாம்பிள் வைக்கணும் அந்த மாதிரிலாம் இருக்கணும் இல்லையா, அப்பதான் உங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நான் நவம்பர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மேபி இன்னும் 10 days R ஒரு 2 வீக்ஸ்ல நீங்க வீடியோஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது இல்லாம நிறைய பிளான் இருக்கு. அதெல்லாம் வந்து நான் ஒன்ஸ் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு அதை பத்தியும் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்றேன். சரியா? ஸோ உங்க எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் சொல்லணும், ஒரு சஜஷன் சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். எல்லாருக்குமே செட்பேக்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். அது என்ன செட்பேக்ஸ்? அதாவது நம்ம ஒரு விஷயம் நினைச்சிருப்போம், அதை பண்ணணும்னு நினைச்சிருப்போம், அதை பண்ண முடியாமலே போகும். ஆர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், ஸ்டார்ட் பண்ணி பாதியிலேயே அதை விட்டுருப்போம். இது நம்மளோட ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்லணும்னா ப்ரிப்பரேஷன். சரியா? இதுல நிறைய பேர் வந்து ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க, நல்லா போயிருக்கும், திடீர்னு விட்டுருப்பீங்க. ஏதாவது பர்சனல் ப்ராப்ளம்ஸ் வரலாம், நிறைய பேருக்கு நிறைய வரும் இல்லையா? ஸோ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ஹியூமன் பீயிங்ஸ். ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணி உடனே அதை விட்டுடுறதாகட்டும், கன்சிஸ்டண்டா இல்லாம ப்ரிப்பரேஷனை பாதி இன்னைக்கு படிப்பாங்க, 2 நாள் விட்டுருவாங்க, அந்த மாதிரி ஆகட்டும், இது எல்லாமே காமன் அப்படின்னு நான் சொல்லுவேன். It happens sometimes. தவிர்க்க முடியாத சில காரணங்கள் இருக்கலாம். மற்றவங்க ஈஸியா சொல்லிடுவாங்க, நீ தான் பண்ணணும், நீ பண்ணல அப்படின்னு. ஆனா அந்த இடத்துல நம்ம ஃபேஸ் பண்ண ப்ராப்ளம்ஸ்னால அதை நம்ம விட்டுருப்போம். ஓகேவா? ஸோ இது எதுவுமே தப்பு இல்லை, இது எல்லாமே நார்மல் தான். பட் பவுன்ஸ் பேக் ஆகி திரும்பி ஒரு கம்பேக் கொடுங்க. லைஃப்ல கம்பேக்குங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல் அண்ட் ரொம்பவே பர்சனல். சரியா? ஸோ யார் என்ன சொன்னாலும் சரி, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நீங்க ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. பாதியில விட்டுட்டேன் ப்ரோ, மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை ஒரு நல்ல நாளா நினைச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. கன்சிஸ்டன்சி எதுலேயுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் 2023 ஒரு இயர் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணி பர்ஃபெக்டாக ரயில்வே எக்ஸாம்ஸ்க்கு பர்டிகுலராக ப்ரிப்பேர் பண்ணவங்களும் இருக்காங்க. சரியா? அப்ராக்சிமேட்டாக நான் சொல்லணும்னா ஒரு 150லேருந்து 200 பேர் ரொம்ப சீரியஸாக இருக்காங்க.
அவங்களாம் டெஃபினட்டாக செலெக்ஷன் வாங்குறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். சீக்கிரமா எதையுமே ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சிலபஸ் அவ்வளோ இருக்கு. அண்ட் ஒவ்வொன்றும் அப்டேட்டட் கொஷின்ஸ் நீங்கள் பார்க்கும்போது தான் தெரியும், ஆஹா எக்ஸாம்ஸில் வந்து இவ்வளோ நல்ல கொஷின்ஸ்லாம் கேட்குறாங்களா அப்படிங்கிறது. ஸோ யாராவது ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னோட பிளான் இப்போ போயிட்டு இருக்க சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே போயிட்டு தான் இருக்கும், அதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. புதுசாக நான் ஒரு சப்ஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணேன்னா அது இங்கிலீஷ். ஸோ இங்கிலீஷ் நான் எந்த அளவுக்கு சீக்கிரமா முடிக்கிறேனோ மிச்சம் இருக்கிற ஜிஎஸ் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு இல்லையா, நம்ம பார்க்காத சப்ஜெக்ட் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனல்ல ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி இதெல்லாம் நான் மேஜரா ஃபோக்கஸ் பண்ணதே இல்லை. ஜிகே இந்த மாதிரி விஷயங்களை நான் இங்கிலீஷ் கொடுக்கறத பார்த்து சப்போஸ் அதை ஸ்பீடாக முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்து என்னோட டார்கெட் இந்த சப்ஜெக்ட்ஸாகவும் இருக்கும். சரியா? ஸோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்க நான் ரெடியா இருக்கேன். அண்ட் இந்த வருஷம் நீங்க நிறையவே எதிர்பார்க்கலாம். சரியா? சாரி ஃபார் டிசப்பாயிண்டிங் you. 2023ல நான் உங்க நிறைய பேரை டிசப்பாயிண்ட் பண்ணியிருப்பேன். பட் 2024 கண்டிப்பா ஒரு Railway இயரா இருக்கும். அண்ட் நிறைய பேரோட பேரே எனக்கு வந்து பதிஞ்சிருச்சு அந்த அளவுக்கு. ஸோ நிறைய பேர் வந்து கண்டிப்பா செலெக்ஷன் வாங்கணும். அண்ட் நம்மளோட ஆல் ஆஃப் ஃபேம்ல, அதாவது நான் ஃபோட்டோ போடுவேன் கம்யூனிட்டியில எல்லாத்துலேயும். ஸோ அதுலலாம் நீங்களும் வரணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். சரியா? தென் இன்னைக்கு எப்பயும் போல நியூ இயருக்கான ஆஃபர் போயிட்டு இருக்கு நம்மளோட ஆப்ல. ஸோ யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எஸ்எஸ்சி அண்ட் Railway கோர்ஸ் நீங்க எது பர்ச்சேஸ் பண்ணாலும் ஒன்லி 899 தான். வேலிடிட்டியை பத்தின கவலை வேண்டாம், எக்ஸாம் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன். சரியா? ஸோ நீங்க பண்ண வேண்டியது நம்மளோட ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்மளோட app name learn with Vignesh, play ஸ்டோர்ல இருக்கும். ஆர் கீழே ஆப்போட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் தரேன். ஸோ இதை நீங்க ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அதுல இந்த 3 கோடு மாதிரி இருக்கு இல்லையா, இதை நீங்க டச் பண்ணீங்கன்னா ஸ்டடி மெட்டீரியல்னு ஒன்று வரும். அந்த ஸ்டடி மெட்டீரியல் போனீங்கன்னா உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், புக்கு, பிடிஎஃப், தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் சரி எல்லாமே இருக்கும். ஃப்ரீ தான், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Railway ல நீங்க எந்த எக்ஸாம்ஸ் டார்கெட் பண்ணாலும் அதுல புக்ஸ் இருக்கு. தென் இது வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணல, நான் புதுசா ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறேன் ப்ரோ அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணி உள்ள வந்துருங்க. லாகின் டீடைல்ஸ்லாம் கொடுத்து உள்ள வந்தீங்கன்னா கோர்சஸ் இருக்கும். கோர்சஸ்க்குள்ள போனீங்கன்னா railway selection batch, latest batch இது. Railway நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா டச் பண்ணி பை பண்ணிக்கோங்க. அண்ட் எஸ்எஸ்சி நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா இந்த பேட்ச் உங்களுக்கு பெஸ்ட் பேட்சா இருக்கும். எஸ்எஸ்சியில எந்த எக்ஸாம்ஸ்னாலும் நீங்க டார்கெட் பண்ணலாம். ஒன்ஸ் இதுக்குள்ள போனீங்க அப்படின்னா கீழே பை நவுன்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். பை நவுக்கு பக்கத்துல கூப்பன் இருக்கும். அந்த கூப்பனை ஜஸ்ட் டச் பண்ணீங்கன்னா டிஸ்கவுண்ட் அப்ளை ஆயிடும். தென் நீங்க ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் மறுபடியும் சொல்றேன், ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா இதுல கம்ப்ளீட் மேக்ஸ் அண்ட் ரீசனிங் இருக்கும். இதுல மட்டுமே கிட்டத்தட்ட இது வரைக்கும் 300 டச் பண்ண போறேன். 300 வீடியோஸை டச் பண்ண போறோம். ஒவ்வொரு வீடியோவும் 45 minutes to 1 hour வரைக்கும் டைம், அவ்வளவு தூரம் பே ஆகும் வீடியோன்னு சொல்றேன். ஸோ சாரி, அப்போ புதுசாக நான் படிக்க போகிறேன் ப்ரோ அப்படிங்கிறவங்க கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு பாருங்க. செலெக்ஷன் வாங்குறது அவ்வளோ ஈஸி இல்லை, இம்பாசிபிளும் இல்லைன்னு சொல்லுவேன். ப்ராப்பர் ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு டெஃபினட்டாக செலெக்ஷன் வரும். ஸோ இந்த நியூ இயருக்கு நீங்கள் என்ன ரெசல்யூஷன் எடுக்கிறீங்க, எடுத்திருக்கீங்க அண்ட் யார் யார் அதை ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.